துறையாக இருந்தாலும் அதிலே ஒரு வளர்ச்சியை அது கல்வியிலேயும் ஒரு புரட்சி இப்படி பல்வேறு வளர்ச்சியையும் புரட்சியையும் கொண்டிருக்கிற ஒரு மாநிலம் தான் தமிழ்நாடு முதலமைச்சருடைய தலைமையில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு என்பதை நாங்கள் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள அந்த வகையில்தான் வரப்போகிற நாடாளுமன்ற தேர்தலையும் நாம் எதிர்கொள்ள இருக்கின்றோம் அந்த நாடாளுமன்ற தேர்தல் என்பது நமக்கான தேர்தல் என்பதை நாட்டு மக்கள் நன்றாக அறிவார்கள் எனவேதான் நான் நாற்பதுக்கு என்கின்ற லட்சிய முழக்கத்தோடு முதலமைச்சர் அவர்கள் இந்த தொகுதியையும் எதிர்கொள்ள இருக்கின்றோம் என்று சொன்னால் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு இன்னும் தேவையான பல்வேறு நல்ல திட்டங்களை நம்மால் இன்னும் கொண்டு வர முடியும் கூடுதல் நிதியை பெற முடியும் இப்பொழுது நாம் கொடுப்பதை விட பெறுவது குறைவுதான் கடன்களாக தருவதையும் சேர்த்து கணக்கு போட்டு காண்பிக்க பார்க்கிறார்கள் அதற்கெல்லாம் தமிழக மக்கள் ஏமாந்தவர்கள் அல்ல எனவே நாம் கொடுப்பதை விட அவர்களுடைய வருவாய்களிலிருந்தும் சேர்த்து கூடுதலாக தந்தால் அப்பொழுதுதான் ஒன்றிய அரசு நமக்கு உதவி செய்திருக்கிறது என்ற அர்த்தம் நாம் கொடுப்பதை விட குறைவாக கொடுத்துவிட்டு கடனாக தருவது என்பது ஒன்றிய அரசு தமிழகத்தை வஞ்சிக்கிறது என்றுதான் அர்த்தமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் எனவே உத்தரப்பிரதேசத்துக்கு ஒரு நியாயம் குஜராத்துக்கு ஒரு நியாயம் மத்திய பிரதேசத்துக்கு ஒரு நியாயம் என்று இல்லாமல் எல்லோற்றையும் ஒன்றாக பார்க்க வேண்டும் எல்லோரும் இந்திய மக்கள் எல்லோரும் இந்திய குடிமக்கள் எல்லோரும் ஒன்றிணைந்ததுதான் இந்திய யூனியன் எனவே எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் அதுதான் எங்களுடைய திராவிட மாடல் அரசினுடைய கொள்கை ஆட்சியினுடைய கொள்கை எல்லோருக்கும் எல்லாம் அது சமமாக கிடைக்க வேண்டும் பகிர்ந்து கிடைக்க வேண்டும் இருக்கவன் இல்லாதவன் என்று பார்க்காமல் இன்றைக்கு இல்லாதவனை இருப்பவனாக ஆக்க வேண்டும் அதுதான் நம்முடைய உயர்ந்த லட்சியம் எனவே அந்த பாதையிலே தான் மாண்புக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு இந்த அரசை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் தமிழகத்தை எல்லா வகையிலும் நாங்கள் இந்த ஐந்தாண்டை காலத்திலே முதன்மையான மாநிலமாக மாற்றி காண்பிப்போம் அப்பொழுது இந்தியாவினுடைய முதன்மை மாநிலம் தமிழ்நாடு என்று மக்கள் போற்றத்தக்க அளவுக்கு ஒரு இடத்தை தமிழ்நாடு பெறும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு உங்கள் திருநாள் வாழ்த்துக்களை அனைவருக்கும் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி